Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஒன்பது புள்ளி ஒன்று பார்க்கலாம். ஒரு பகடை உருட்டப்படும் போது நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? அதாவது பகடையை உருட்டும் போது நாலு விடைக்கும் பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்குறாங்க. நிகழ்தகவு அப்படின்னாலே நம்ம பின்னமா எழுதிக்கணும், சரிங்களா? ஓகே, இனிமே ஃபர்ஸ்ட் நம்ம எஸ் எழுதிக்கணும். எஸ்னா கூறுவழி. அதாவது கொஸ்டின்ல பகடை உருட்டும் போது நாலு விடைக்கும் பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்குறாங்க. நீங்க முதல்ல எஸ் எழுதும் போது பகடையில மொத்தமா எத்தனை எண் இருக்கோ அதை மொத்தமா எழுதிக்கணும். என்னென்ன எண்கள் இருக்கும்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. பகடைக்கு மொத்தமா ஆறு பக்கம், அப்போ ஆறு எண்கள் வரை இருக்கும். ஓகேங்களா? இனிமே என் ஆஃப் எஸ், அதாவது எஸ்ல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு எழுதிக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு உறுப்பு இருக்கு. இனிமே ஏ, உங்க புக்கில் ஏக்கு பதில் ஈன்னு எழுதியிருப்பாங்க, நான் ஏன்னு எழுதிக்கிட்டேன். ஏன்னா உங்க கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும் எழுதிக்கணும். கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இதை எப்படி எழுதிக்கணும்னா, எழுதியிருக்கேன் பாருங்க, நாலை விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி இப்படி எழுதிக்கணும். ஓகே, ஏ நாலை விட பெரிய எண். அப்போ எஸ்ல நாலு விடைக்கும் பெரிய எண் எதெல்லாம் இருக்கு? அஞ்சும் ஆறும். அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, அஞ்சு கமா ஆறு. இனி என் ஆஃப் ஏ, அதாவது ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை ஒன்று, ரெண்டு, ரெண்டு உறுப்பு தான் இருக்கு. இப்போ ஃபார்முலா எழுதிக்கலாம். நிகழ்தகவு ஃபார்முலா என்னது? P of A is equal to N of A divided by N of S. N of ஏயோட மதிப்பு என்னது? ரெண்டு டிவைடட் பை இனி என் ஆஃப் எஸ்ஸோட மதிப்பு என்னது? ஆறு. ஓகே, இப்போ இது ரெண்டுமே ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. மேலே ஒன்று இருக்கு, கீழே மூணு இருக்கு. உங்க புக்கில் ஆன்சரை புள்ளி வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ வகுக்கலாம். ஒன்றை மூணால வகுக்க போறோம். கீழே இருக்கக்கூடிய மூணை வெளியே எழுதிக்கணும், சரிங்களா? இப்போ ஒன்று மூணை விடைக்கு சின்ன நம்பர், அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஜீரோ இறக்கிக்கலாம். பத்துல மூணு எத்தனை வாட்டி இருக்கு? மூணு வாட்டி. மூணு மூணு ஒன்பது, கழிச்சா ஒன்று கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால ஜீரோ. திரும்பவும் பத்துல மூணு எத்தனை வாட்டி? மூணு வாட்டி. மூணு மூணு ஒன்பது, கழிச்சா ஒன்று, புள்ளி இருக்கிறதுனால ஜீரோ. திரும்பவும் பத்துல மூணு எத்தனை வாட்டி? மூணு வாட்டி. மூணு மூணு ஒன்பது, கழிச்சா ஒன்று. இந்த மாதிரி நம்மளுக்கு மூணு மூணு தான் வந்துட்டே இருக்கும். அதனால எக்ஸட்ரா அப்படின்னு போட்டுக்கலாம். புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோன்னு எழுதிக்கோங்க. அப்ப ஆன்சர் என்ன கிடைக்குது? ஜீரோ புள்ளி மூணு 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 எக்ஸட்ரா. இதுதான் இதோட ஆன்சர். வேணும்னா ஆன்சரை இந்த மாதிரி தனியாக எடுத்து எழுதிக்கோங்க, சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.